ஒரு யானை பலம் அந்த மாதிரி ஃபீல் ஆகும் சார். உண்மையா இல்லையா சார்?
ஆமாங்க சார்.
முடியுமா முடியாதா? என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த இடத்துல உற்பத்தி ஆயிருக்கும் சார்.
ஓகேங்க சார்.
சார் உண்மையா இல்லையா? அப்போ அறிமுகப்படுத்திக்கலாமா? அப்போ அறிமுகப்படுத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சும்மா போனால் நல்லா இருக்குமா?
பண்ணிடலாம் சார்.
இல்லை நமக்குள்ள நிறைய திறமைகள் இருக்குது இல்லையா? நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா நான் டான்ஸ் பண்ணுவேங்க சார் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் இருப்பாங்க இல்லையா சார்?
ஆமாங்க சார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் பண்ணிட்டு போகலாம். எனக்கு டான்ஸ் எல்லாம் பெருசாக வராதுங்க சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவிதை சூப்பராக சொல்லுவேங்க சார் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவிதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகலாம் சார். ஓகேவா சார்? ஓகேவா? இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இது ரெண்டை விட நான் பாட்டு சூப்பராக பாடுவேங்க சார் அப்படிங்கிறவங்க கூட இருக்கலாம் சார். ஓகேவா? நமக்கு என்ன வருதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போனால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா சார்? நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? அப்போ அறிமுகப்படுத்திக்கலாமா சார்? அறிமுகப்படுத்திக்கலாமா? அறிமுகப்படுத்திக்கலாங்க சார். அப்போ அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னை அறிமுகப்படுத்திக்கலாமா?
பண்ணிடலாம் சார்.
எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை முதல் முறையாக பார்க்குறீங்க? இன்னைக்கு தான் சார் நான் உங்களை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க. அட உங்கள் கை தான் நல்லா தூக்குங்க. ஓகே சூப்பர். அப்போ என்னை நான் அறிமுகப்படுத்திக்கலாமா? படுத்திக்கலாம் சார். என்னுடைய பேர் ரவிங்க சார். இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனிலேருந்து இந்த பிசினஸ் வாய்ப்பு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன் சார். ஓகேங்களா?
Okay sir.
எல்லாரும் பழனிக்கு வந்திருக்கீங்களா சார்?
ஆமாங்க சார்.
பழனிக்கு வந்திருக்கீங்களா இல்லையா சார்? எல்லாருமே பழனிக்கு முருகனை பார்க்கறதுக்காக வந்திருப்பீங்க. ஆனால் நான் பழனிலேருந்து உங்களை பார்க்கறதுக்காக ஏற்காடுக்கு வந்திருக்கிறேன். ஓகேங்களா? ஆனா நான் எதுக்காக பழனிலேருந்து வந்திருக்கிறேன்னா இந்த பிசினஸ்ல 9 வருஷம் எனக்கு என்ன கிடைச்சதோ அந்த பவரை கொடுக்கறதுக்காக ஏற்காடுக்கு வந்திருக்கிறேன். வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி நானும் உங்களை மாதிரி ஒரு வேலை வேலை செஞ்சுட்டு இருக்கிற போது சார் இந்த வாய்ப்பு கிடைச்சது. என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா தினத்தந்தியில டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த டயத்துல இந்த வாய்ப்பு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சதுங்க. எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொண்டு வந்து கொடுத்த என்னுடைய great great leader doctor R K. Mahadevan sir ஒரு மிகப்பெரிய நன்றி. பண்ணல. காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது தெரியாத தொழில் மேல யாருக்கும் பெருசா ஈடுபாடு இருக்காது சார். உண்மையா இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானும் பிசினஸ் வாய்ப்பு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கம்பெனி மேலேயே இண்டஸ்ட்ரி மேலேயே வந்து நம்பிக்கை வச்சு இந்த பிசினஸ் வாய்ப்பு எடுத்துக்கல. வாய்ப்பு கொடுத்த நபர் முக்கியமான நபர், தப்பான ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் பேர்ல வச்சிருக்கிற நம்பிக்கையில இந்த பிசினஸ் வாய்ப்பு எடுத்துக்கிட்டே வழியே நானும் பிசினஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில தூங்கி எந்திரிச்சாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ரொட்டீனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை செஞ்சேனோ அதுக்குள்ளேயே போயாச்சு. அப்ப எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் மீட்டிங் வா மீட்டிங் வா மீட்டிங் வான்னு கூப்பிட்டுருப்பாங்களே, என்னையும் கூப்பிட்டாங்க. ஆனா நானும் போகல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏன்னா மீட்டிங்னா யாருக்கு எத்தனை பேர் ஐ ஜாலி எனக்கு மீட்டிங் நம்ம போகலாம்னு சொல்லி போட்டு போவோம். இல்ல மீட்டிங்னா யாருக்கும் பிடிக்காது. அதே மாதிரி எனக்கும் பிடிக்கல, நானும் போகல. அப்போ ஒரு 3 மாசம் கழிச்சு நான் ஒரு முடிவு பண்ணேன், ஒரே ஒரு மீட்டிங் போயிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு மீட்டிங் போனேன். எங்கன்னு சொல்லி பார்க்கும்போது ஈரோட்டில் வேலு பிரியாணி ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் அந்த மீட்டிங் நடந்துச்சுங்க சார். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைரக்ட் செல்லிங் அப்படிங்கிற இந்த இண்டஸ்ட்ரி எந்த நாட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க, என்ன காரணத்துக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க, அது என்ன காரணத்துக்கு இந்தியாவுக்குள்ள வந்திருக்குது, அதுல நம்ம கம்பெனி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் அங்க போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் எனக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணும்போது இருந்துச்சு சார். ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சார், ஒரு இண்டஸ்ட்ரி பெரிய அளவுக்கு வளரணும்னா கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா பெரிய அளவுக்கு வளர முடியாது. அப்ப கவர்மெண்டோட சட்டத்திட்டம் என்ன? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துனாங்களா இல்லையா? அப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருச்சா இல்லையா? கவர்மெண்ட் அனுமதியே கொடுத்தாலும் போராட்டம் வாபஸ் வாங்கல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது இன்னொரு கவர்மெண்ட் வந்தா அதை தடை பண்ணுவாங்க.
சார் தடை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை அந்த ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்குற சட்டமா எப்ப பாஸ் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் தான் அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க சார். உண்மை இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்ன சட்டத்திட்டம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட்டரா வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள இந்த சந்தேகங்கள் எல்லாம் காலைல 10 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் புரிஞ்சது. கண்டிப்பா சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு முடிவு பண்ணேங்க சார். கண்டிப்பா என்னுடைய லைஃப்ல ஜெயிச்சா மை லைஃப்ல மட்டும் தான் ஜெயிக்கணும்னு அன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு முடிவு பண்ணேன். ஒரே ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளே பெரிய ஆளு, நானே வந்து பாத்தீங்கன்னா எனக்கே எல்லாம் தெரியும்னு சொல்லி போட்டு அந்த மண்ணில தான் அந்த ஹாலுக்குள்ள போயிருந்தேங்க. ஆனா அந்த ஹாலுக்குள்ள போகும்போது அந்த மீட்டிங் அட்டன் பண்ணும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுதுங்க. என்ன அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு அரசியல்வாதியிலிருந்து இன்னைக்கு அதிகாரிங்க வரைக்கும் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு விஷயம் வேணாலும் பண்ணிக்க முடியும் சார். உண்மை இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது நமக்கு எல்லாம் நிறைய நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் அதிகாரிகள் அத்தனையிலுமே வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சவங்கிறதுனால நம்மளே பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருந்தேன். ஆனா அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ள போகும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுதுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வெற்றி அதெல்லாம் அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை உண்மையான வெற்றி அல்ல. எனக்கு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார சுதந்திரம் ஒண்ணு வருதோ அது வாய்ப்பு எடுத்தாச்சு சார். பிசினஸ் வாய்ப்பு எடுத்து இந்த பிசினஸ் தான் சக்சஸ் பண்ண முடியும்னு சொல்லி முடிவு பண்ணீங்க சார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பழனியில ஆர்எஃப் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஸ்டோர் இருக்குது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சார். ஓகேங்களா? அப்ப அங்க வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த பிசினஸ் வாய்ப்பு கொடுத்த மகாதேவன் சார் சொன்னாரு, கண்ணன் நல்ல ஒரு வாய்ப்பு எடுத்து வந்திருக்கிறீங்க, இன்னைக்கு உங்க வீட்டுல பிசினஸ் பேசுறதுக்காக ஒரு டூல் கிட் கொண்டு வந்திருப்பாங்க பேக் சார். ஓகேங்களா? அப்ப அதை வச்சு தான் பிசினஸ் பேசியிருப்பாங்க உங்ககிட்ட. அந்த மாதிரி ஒரு பேக் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வாங்கி கொடுத்து அதுல பிசினஸ் பேச.